Hello friends, wish you Deepavali. And friends, welcome to the channel. See, in this channel, the difficulties of a man, male or the husband is put it in a hilarious way. ஒரு சிரிப்போட நகைச்சுவையோட ஒரு புருஷனோட ஆ, தடுமாட்டங்கள் வர்ணிக்கிறாங்க இந்த பொண்ணு. பாருங்க, வீடியோ பாருங்க. And at the same time like, share and subscribe.
புலம்பிட்டு வர்றான்னா அவனுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. ஆனா ஆமா சொன்னாங்க வேணாம்னாங்க, வட்டிக்கு பணம் வாங்கி அவ்வளவு ஏன்டா வேணாம் சாப்பா ஆமாப்பிள்ள. அந்த நேரம் பொன்னழகி அம்மன் கோயில் வாசல்ல புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ள மாலையும் கழுத்துமா நிக்கிறாங்க. அந்த புலம்புறேன் இப்படியே பாக்குறேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையும் இப்படி தாண்டா கூட்டி போனாங்க, விவரம் தெரியாம போறானே. எம்புட்டு நாளைக்கு லவ் பண்ணிக்கிட்டு இருப்ப? சினிமால பணக்கார குடும்பத்துல பாருங்க, எம்ஜிஆர் சரோஜாதேவி இன்டர் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுன்னா நீங்க ஒரு ஆம்பளைய விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
Repeat.
எவன் தனியா ரோட்ல புலம்பிட்டு வர்றான்னா அவனுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். ஆனா ஆமா சொன்னாங்க வேணாம்னாங்க, வட்டிக்கு பணம் வாங்கி அவ்வளவு ஏன்டா வேணாம் சாப்பா ஆமாப்பிள்ள. அந்த நேரம் பார்த்து பொன்னழகி அம்மன் கோயில் வாசல்ல புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ள மாலையும் கழுத்துமா நிக்கிறாங்க. அந்த புலம்புறேன் இப்படியே பாக்குறேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையும் இப்படி தாண்டா கூட்டி போனாங்க, விவரம் தெரியாம போறானே. எம்புட்டு நாளைக்கு லவ் பண்ணிக்கிட்டு இருப்ப? சினிமால பணக்கார குடும்பத்துல பாருங்க, எம்ஜிஆர் சரோஜாதேவி இன்டர்வலுக்கு முன்னாடி பறக்கும் பந்து பறக்கும் அது பறந்தோடி வரும் தூது அப்படி பாடிக்கிட்டு இருந்த எம்ஜிஆர் படம் முடிய போற நேரத்துல பாருங்க, பல்லக்கு வாங்க போனேன் ஊர்வலம். உன்னை யாரு பந்து விளையாட சொன்ன? கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுன்னா நீங்க ஒரு
So friends, பார்த்தீங்கல்ல வீடியோ எப்படி இருக்கு? நையாண்டி, ஆ நக்கல். ஆ, நம்ம கல்யாணமான மேல் ஆர் ஹஸ்பண்ட் ஆர் புருஷன் சொல்லக்கூடியவங்க எல்லாரும் இதுதான் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அது வந்து இந்த வீடியோவில் நக நையாண்டியாக சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். Thank you for வாட்சிங் the video. Request you to kindly like, share and subscribe.